ஆணவக் கொலைகளுக்கு காரணமாக இருக்கிறது என்பதை இன்றைக்கு விஜய் சி எம் விஜயின்னு சொன்னா அது வேற மாதிரி பொருளாகிடுது அதனாலதான் கேட்டவங்களுக்கு ஏன் சி எம் பேரு வந்துச்சு செட்டி குளம் ஊர் பேர் ஏதோ செட்டி நாடு ஏதோ சொன்னாரு அப்பா பேரு முத்தும் பெருமாள்னாரு இப்ப சே மு விஜய்னு போடலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு சி எம் விஜய்னா திருமாவளவனே சொல்லிட்டாருங்கிற மாதிரி ஆயிரும் இப்ப அவர் வந்து இன்னைக்கு ஆணவ கொலையை பற்றி பேசுறாருன்னா இதுக்கு முன்னால யாருமே பேசலையா எல்லாம் பேசியிருக்கிறாங்க நம்முடைய இயக்குனர் அண்ணன் பாக்கியராஜ் அவர்கள் படங்களில் ஏராளமாக இந்த சாதி பிரச்சனைகள் விவாதிக்கப்பட்டு இருக்கிறது அவர் படங்களை திருப்பி போட்டு பாருங்க அவர் அவர் கதையில அண்ணா எடுத்தோடனே முருங்கைக்காயினார் அவருக்கு மனசில் நிக்கிறது முருங்கைக்காய் தான் அது ஒரு உத்தி அவ்வளவுதான் ஆனா அவர் அந்த படத்தில் சொல்லியிருக்கிற செய்திகள் ஏராளம் ஒவ்வொரு படத்திலுமே அப்போ இந்த சாதி அமைப்பு கூடாது அப்படிங்கிற கருத்தை நாம புதுசா பேசல திருமாவளவன் பேசல இது ஒன்றும் திருமாவளவனுடைய கண்டுபிடிப்பு கிடையாது சில பேர் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் இவன் வந்த பிறகுதான் எல்லாம் ஜீன்ஸ் போடுறாங்க டி ஷர்ட் போடுறாங்க கூலிங் கிளாஸ் கண்ணாடி போடுறாங்க பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறாங்க நம்ம பிள்ளைங்களை மயக்கிறாங்க இதெல்லாம் அரசியலுக்காக பேசுவது டி ஷர்ட் போட்டா பெண்கள் மயங்கிடுவாங்களா கூலிங் கிளாஸ் போட்டா பெண்கள் மயங்கிருவாங்களா ஜீன்ஸ் போட்டு போ பேண்ட் போட்டா உடனே பெண்கள் அங்கே பின்னாலே போயிடுவாங்களா இது பெண்களையே குறைத்து மதிப்பிடுகிற ஒரு விமர்சனம் குறைந்த விலை நிறைந்த தர தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன்